சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதில் முதல் ஒன்று தீபாவளியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் கொடுக்க போகிறதாகவும், அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு நிறைய பேரோட ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய பெயர்கள் வந்து நீக்கம் செய்ய போகிறதா மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் எப்படி அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் போட்டால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிறைய வகையான சலுகைகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்துட்டு இண்டிபெண்டன்ஸ் டே போச்சு. இதனையொட்டி நம்மளோட பிஎம் மோடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்படும், அதுக்கப்புறம் நம்ம அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகளும் வந்து குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறு அப்டேட்டை வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட தமிழக அரசான மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அதற்கு முன்னாடியே மக்களை கவரும் விதமுமா இப்போ வர தீபாவளிக்கு வந்துட்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் தீபாவளிக்கு ரூபாய் ஐயாயிரம் வந்துட்டு பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ வர தீபாவளி அன்று ரூபாய் ஐயாயிரத்தை மக்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா, நாடு முழுவதும் கோடிக்கணக்கான பயனாளர்கள் ரேஷன் கார்டு பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. எதனால நீக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாடு முழுவதுமே ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்காக ரேஷன் கடைகள் மூலமாக மலிவு விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மத்திய மாநில அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகின்றன. இதை தவிர கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல், அதாவது கொரோனா காலகட்டத்தில இருந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமா இலவசமா. இந்த நிலையில் தான் நிறைய மக்களுக்கு வந்துட்டு யாரெல்லாம் எலிஜிபிளா இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ரேஷன் பொருட்கள் அப்படின்றது போய் சேராம நிறைய வருமான வரி செலுத்துபவர்கள், சொந்த கார் வச்சிருக்கிறவங்க, கம்பெனியில ஒரு இயக்குநர்களா இருக்கிறவங்க என்ன கிளாஸ்லாம் யார் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்களோ அவங்க வந்து ரேஷன் பொருட்களை பெற்று அதனால பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க.
நிறைய ஹைஃபையான நான் இப்போ
இப்போ சொன்ன லிஸ்ட்ல யாரெல்லாம் வருவீங்களோ அவங்கள தகுதியற்ற ரேஷன் அட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து நீக்கம் செய்ய போறதா மத்திய அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இது வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள இது அனைத்துமே நடந்து முடிஞ்சிரும். ஸோ இதனால
தகுதியான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் எளிதாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள நிறைய பேரோட அந்த ரேஷன் அட்டை வந்து ரத்தாக போகுது அப்படின்றத இப்போ ஒரு அப்டேட்டாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.